வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம நீரிழிவு நோய்க்கான மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இது. டயபெட்டிஸ்னால் என்ன, அது என்ன காரணத்தினால வருது அப்படின்ட்டு நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பெரும்பாலும் அதிக ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தாங்க அப்படின்னாலோ, வயது மூப்பின் காரணத்தினாலோ அவங்களுக்கு வரலாம். ஒரு சின்ன விஷயத்தை போட்டு சிலர் அதிகமாக குழப்பி எடுத்துகிட்டே இருப்பாங்க, அதிகமான மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி தினமும் இருந்தாங்க அப்படின்னா நாளடைவில் அது நீரிழிவு நோய் வருவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையுது. இன்சுலினை வந்து நமக்கு கணையத்தில் இருந்து சுரக்கு. அந்த கணையத்தில் போதுமான அளவு இன்சுலின் சுரப்பு இல்லை அப்படின்னாலோ, அளவுக்கு அதிகமான இன்சுலின் சுரந்தாலோ நமக்கு நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீரழிவு அப்படின்னு சொல்லும்போது நீரில் அழிவு, சிறுநீரில் அழிவு. எது நமக்கு சிறுநீரில் அழிகிறது? குளுக்கோஸ் ஆனது சிறுநீர் மூலமாக வெளியேற்றப்படுது. நமக்கு அந்த குளுக்கோஸ் வந்து கல்லீரலில் ஸ்டோர் ஆகணும். நமக்கு எப்போல்லாம் நமக்கு இழப்பு பற்றாக்குறை ஏற்படுதோ, அதாவது குளுக்கோஸ் வந்து நமக்கு ஆற்றலை கொடுக்கு. ரத்தத்தின் மூலமாக அந்த குளுக்கோஸ் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பகுதி பொருட்களுக்கும் எல்லா செல்களுக்கும் எடுத்து செல்லப்படுது. தேவையான அளவு ஆற்றலை கொடுத்த பிறகு எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸை நமக்கு கல்லீரலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் அப்படி ஸ்டோர் பண்ண முடியாமல் யூரின் மூலமாக நமக்கு வெளியேற்றப்படும். பெரும்பாலும் அந்த நீரிழிவு நோய் இருக்கிறவங்க சந்திக்கிற மிகப்பெரிய விஷயம், ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களுக்கு யூரின் போகும். அப்போ தான் யூரின் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும், மறுபடியும் அவங்கள யூரின் போவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை ரொம்பவே ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்காக ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெமடி தான். நிறைய பேருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் தான், அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, அது எப்படியெல்லாம் செய்யலாம், அதுக்கு என்ன பொருட்கள் தேவை, எந்த மாதிரி நம்ம அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ரெமடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த கேழ்வரகு வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை ராகின்னு சொல்லுவோம், கேப்பை அப்படின்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும், அப்படி இல்லை departmental store, super market, grocery shop எங்கே வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. பெரும்பாலும் நம்முடைய முன்னோர்கள் வந்து தொண்ணூறு வயது வரைக்கும் அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ரெஷர், சுகர் அந்த வியாதி இல்லாமல் தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அப்பாவோட அப்பா அவங்களுக்கு வந்து அவங்க இறந்து போகும்போது தொண்ணூற்றி நாலு வயதில் தான் அவங்க இறந்தாங்க. ஆனாலும் அவங்களுக்கு சுகர் அப்படிங்கிற பிரச்சனை வந்ததே இல்லை. கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு வயது வரைக்கும் அவங்க குருணை அரிசி வாயில் போட்டு சமைப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் இருந்தது.
அதே மாதிரி தான் எங்கள் அப்பாவோட அம்மாவும், அவங்களும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு வயதில் தான் இறந்து போனாங்க. அவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்தது இல்லை, சுகர் ப்ரெஷர் அந்த பிரச்சனை இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் நலத்தை அவங்க பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க சாப்பிட்ட உணவு முறையே வேறு. இதே மாதிரி கேழ்வரகு, நிறைய சிறுதானியங்கள் அவங்க வந்து உணவாக எடுத்துப்பாங்க. அரிசி உணவை அவங்க பெரும்பாலுமே தவிர்த்துருவாங்க. இதே மாதிரி நம்மளும் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தின எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், ஓரளவுக்கு நமக்கு அந்த சுகர் பிரச்சனை, பிளட் ப்ரெஷர் அதெல்லாம் வராமல் கண்டிப்பாக நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியும். இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ பவுட்ரு பண்ணி அதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணீர் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இது இருநூறுலேருந்து இருநூற்றி ஐம்பது எம்எல் வரும். இந்த ஒரு கப் தண்ணீருக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற இந்த ராகி அதையும் நம்ம சேர்த்துடலாம். முதல்ல நம்ம சேர்த்துடணும். இடையில கொஞ்சம் சூடானதுக்கு பிறகு நம்ம இதை சேர்த்தோம் அப்படின்னா கட்டி பிடிச்சிரும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்பப்போ நம்ம இடையில இந்த மாதிரி கிண்டி விடணும். அப்படி இல்லைன்னா நமக்கு அடியில் போய் நல்லா கட்டி மாதிரி ஆயிரும். இதில் நீங்கள் கூழ் வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா களி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் இதில் உங்களுக்கு கூழ் தான் காய்ச்ச போகிறேன். நம்முடைய இந்த கூழ் ரொம்பவே இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில், அதுக்கப்புறமா நைட்டு ரெண்டு வேளைகள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தினமும் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. முப்பது நாளையில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் இனிப்பு போடணும் அப்படிங்கிறது இல்லை, கண்டிப்பாக நீங்கள் உப்பு போட்டு தான் எடுத்துக்கணும். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க தேன் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரிஜினல் தேனாக இருந்தது அப்படின்னா நீரிழிவு நோயாளிகள் வந்து தேன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு திராட்சை பழம் சாப்பிட்லாமான்னு சந்தேகம் இருந்தது. ஒரு நாளைக்கு இரண்டே இரண்டு பழங்கள் மட்டும் அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகமாக சாப்பிட்டாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு இன்சுலின் லெவல் வந்து இன்னும் அதிகரிக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவங்க ஜூஸ் குடிச்சிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து எம்எல் வரைக்கும் அவங்க ஜூஸ் எடுத்துக்கலாம், திராட்சை பழ ஜூஸ். அடுத்து நம்ம இந்த கருஞ்சீரகம் வச்சு தான் பார்க்க போகிறோம். இது நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. இந்த கருஞ்சீரகத்தில் இன்சுலின் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இந்த கருஞ்சீரகம் கிட்டத்தட்ட நீங்கள் கர்ப்பத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த கருஞ்சீரகம் நீங்கள் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி கர்ப்பிணியாக இருக்கிறவங்களும் நீங்கள் இந்த கருஞ்சீரகம் எடுத்துக்க வேண்டாம். மற்றவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். திருமணத்திற்கு முன்பாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதை வச்சு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் வரைக்கும் நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த நூறு எம்எல் தண்ணீருக்கு கால் டீஸ்பூன், அதாவது ஒரு கிராம் அளவுக்கு நம்ம கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். கருஞ்சீரக பொடியாக உங்களுக்கு இருந்தது அப்படின்னாலும் அதனாலும் நீங்கள் கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை இப்போது நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிடுவோம். இதை நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு அந்த நூற்றம்பது எம்எல் தண்ணீர் நூறு எம்எல்லாக வற்றுத வரைக்கும் நம்ம அதை நல்லா கொதிக்க வச்சுக்கிடுவோம். தண்ணீர் நல்லா நமக்கு இப்போது குறைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா நமக்கு இப்போ சூடு ஆறிட்டு, ஆறுனதுக்கு பிறகு ஒரு நாளைக்கு நீங்கள் முப்பது எம்எல் வரைக்கும் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு வரும். மீதம் இருந்தது அப்படின்னா மறுநாள் நீங்கள் சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். இது நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எந்த டைமிங்கில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் இனிப்பு எதுவும் சேர்க்கணும் அப்படிங்கிறதும் இல்லை. காலையிலே எடுங்க, நைட்டும் நீங்கள் காலையில் எடுக்கிறதா இருந்தால் காலையில் எடுங்க, அப்படி இல்லை சாயங்காலம் எடுக்கிறதா இருந்தால் சாயங்காலம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை ரெண்டு நேரமும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா காலையில் பதினைந்து எம்எல் எடுத்துக்கோங்க, சாயங்காலம் பதினைந்து எம்எல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை இன்சுலின் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பாகற்காய் வச்சு தான் பார்க்க போகிறோம். இந்த பாகற்காயிலையும் உங்களுக்கு இன்சுலின் லெவலை அதிகமாக இருக்கிற இன்சுலின் லெவலை கம்மியாக ஆக்குறதுக்கும் கம்மியாக இருக்கிற இன்சுலின் லெவலை கரெக்டான அளவு கொண்டு வர்றதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி பாகற்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பாகற்காய் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா ஜூஸ் பண்ணி நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பாகற்காய் ஜூஸ் இப்போ ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு நம்ம இது வந்து ஒரு தடவை நம்ம அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஐம்பது எம்எல்லேருந்து எழுபத்தஞ்சி எம்எல் வரைக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நீங்கள் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இன்சுலின் லெவலை கரெக்டான அளவுக்கு உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம்.
அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இது வந்து மாசிக்காய். இதுவும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இந்த மாதிரி காயாக கிடச்சிது அப்படின்னா நல்லா வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுடராக கிடச்சிது அப்படின்னாலும் நீங்கள் பவுடராக எடுத்துக்கோங்க. பவுடர் கிட்டத்தட்ட அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இருநூற்றம்பது எம்எல் தண்ணி இருக்குது. அதில் போட்டு நல்லா ஒரு டிகாக்ஷன் மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. காலையில் சாயங்காலம் ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். காஃபி டீக்கு பதிலாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், வெகுவாக உங்களுக்கு அந்த இன்சுலின் லெவலை கண்ட்ரோல் பண்ணிக்கிடும். நமக்கு வந்து நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, உணவு கட்டுப்பாடு அப்படின்னு இருக்குது. நம்ம உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இந்த மருந்தையும் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது சரியாகாது. ஒரு வியாதியில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன முறைகள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வெகுவாக ஃபாலோ பண்ணிட்டு தான் வரணும். அது இல்லாமல் இந்த மருந்து தவறு, இந்த மருந்து வந்து சரியாக எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா மருந்துடைய குணங்கள் எப்பொழுதும் என்றைக்குமே கரெக்டாக தான் இருக்கும். நம்ம எடுத்துக்கிற மெத்தடில் தான் தவறு இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மருந்து எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அல்டர்னேட் டேஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இன்றைக்கி இந்த டிகாக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் அந்த மாதிரி பாகற்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை தினமும் காலையில் ரெகுலராக நீங்கள் பாகற்காய் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா சாயங்காலம் இந்த மாதிரி மாசிக்காய் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் டைம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். சிலர் கேட்குறீங்க ஒரே நேரத்தில் நீங்கள் சொல்கிற எல்லாமே எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு, அப்படி எடுக்க வேண்டாம். அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக வரும். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.